வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது சென்ட்டுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்துங்க ஒரு எட்டு கிலோமீட்டரில் பொன்னேரிங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு மேற்கு பார்த்த மாதிரி கார்னர் சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த மாதிரி கார்னர் சைட்டுங்க. இதோட ரோடு பேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் சேர்ந்து ஒரு முந்நூறு அடி பக்கம் வருங்க. இரநூத்தம்பது டு முந்நூறு அடி வருங்க. இது பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி ரோடு பேஸுங்க. உங்களுக்கு கிழவோட வந்து பென்சிங் வரைக்கும் வந்துருங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா வில்லேஜ் ஒட்டி அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரணுங்க இந்த பூமிக்குங்க. வில்லேஜ் வில்லேஜ் ஒட்டியே கிழவரமாக அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ பார்த்துருக்க பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்ச ரோடு பேஸுங்க. சுற்றியுமே வந்து கம்பிவேலி கல் போட்டிருக்காங்க. பென்சிங் போட்டுடலாங்க. ரெண்டு நாள் போட்டு கொடுத்துருவாங்க. வில்லேஜ் ஒட்டி அப்படியே கிணறமாக அமைஞ்சிருக்குதுன்னு வைங்களேன். பூமி பார்த்தீங்கன்னா தாரோட மட்டத்துக்கே அமைஞ்சிருக்குதுங்க. கார்னர் சைட்டுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. இந்த இடம் தண்ணி கொஞ்சம் ஆகுங்க. நீங்கள் கிணறு வெட்டினாலோ போர் ஓட்டினாலோ. இந்த எழுபது சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு இது அருமையான பூமிங்க. காடு பார்த்தீங்கன்னா ரோடு மட்டத்துக்கே இருக்குதுங்க. கரெக்டாக இங்கேருந்து மெயின் ரோடு வந்து ரெண்டு கிலோமீட்டர் கரெக்டாங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறதுக்கு இது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. கரெக்டாக உடுமலைப்பேட்டையிலேருந்து எட்டு கிலோமீட்டர் வரணுங்க. மெயின் ரோட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டருங்க. அதாவது கம்பெனி பர்பஸுக்கு, குடோன் பர்பஸ்க்கு, இந்த ஓய் மில்லு எல்லாத்துக்குமே செட் ஆகுங்க இந்த பூமிங்க. ஏன்னா ரெண்டு பக்கமே ரோடு பேஸ் வந்துருங்க. வில்லேஜ் ஒட்டியே வந்துருங்க பூமிங்க. ஊருக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்ட் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுங்க. இது மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா எழுபது சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து எண்பதாயிரரூவா சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சி தான் மறுபடியும் விலை பேசலாங்க. சைட் பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த மாதிரியும் வடக்கு பார்த்த மாதிரியும் அமைஞ்ச கார்னர் சைட்டுங்க இது. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு இது அருமையான பூமிங்க இது. ஏன்னா வில்லேஜ் பக்கமாக வந்துருங்க. மெயின் ரோடும் பக்கமாக இருக்குதுங்க. ஏன்னா பொன்னேரியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்துங்க அஞ்சு லட்ச ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுங்க டிடிசிபிங்க. இந்த எழுபது சென்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் ரோடு பேஸோட வந்துடுதுங்க. இந்த தோ லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா வடவரமாக பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குது பாருங்க. நல்லா தண்ணியாங்க நீங்கள் போர் ஓட்டினாலும் தெரியலைங்க.
இது வாட்டர் டேங்க்குங்க. அது அப்படியே மேலாரம் பார்த்தீங்கன்னா வில்லேஜுங்க. நல்லா பெரிய ஊருங்க இது. கரெக்டாக உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டர் வரணுங்க. மெயின் ரோட்லேருந்து ரெண்டே கிலோமீட்டருங்க. உங்களுக்கு மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க்கு எல்லா வசதியுமே இருக்குதுங்க, ஹாஸ்பிட்டலு. இங்கேருந்து மெயின் ரோடு வந்து கரெக்டாக உங்களுக்கு ஒரு எட்டு கிலோமீட்டர் வருங்க. பைபாஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்த ஸ்டாப் தான் பைபாஸுங்க. பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் வருங்க. மொத்த ஏரியா வந்து எழுபது சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து எண்பதாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், பார்த்து பிடிச்சது மறுபடியும் விலை பேசலாங்க. கரெக்டாக உடுமலைப்பேட்டையிலேருந்து எட்டு கிலோமீட்டருங்க. மெயின் ரோட்லேருந்து ரெண்டே கிலோமீட்டருங்க. கார்னர் சைட்டுங்க. வடக்கு பார்த்த மாதிரி மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.